Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் தீர்ப்பு 11 எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்ட 11 பிரிவுகள்லையும் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மீதி அந்த தீர்ப்புடைய மொத்த சாராம்சமும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரங்கள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு 6 மாத காலத்திற்குள் இவ்வளவு விரைவாக தீர்ப்பு வந்துவிட்டது அப்படின்றது வந்து திமுக அரசாங்கத்திற்கு ஒரு வலிமையாக பார்க்க முடியுமா? அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் ஒரு கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் அதை தொடர்கடையாகவே நீடித்து கொண்டு இருக்கிறது யார் அந்த சார் அப்படின்றத எடப்பாடி தொடர்ச்சியாகவே கேள்வி கேட்டிருக்கிறார். இப்போ இந்த வழக்கு விவகாரத்தில் திமுகவுக்கு ஒரு சாதகமான அம்சம் அப்படின்னு பார்க்க முடியுமா? இவ்வளோ வேகமாக விரைந்து இந்த வழக்கை கொண்டு போனது அப்படின்னு நினைக்கிறதா? இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரியே ஏடிஎம்கே பாஜக கொண்டு போகிற அந்த விஷயம் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த துன்புறுத்தல் விவகாரத்தில் முதல் ஒரு 2 நாட்கள் திமுக ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு. அக்யூஸ்டு பிடிக்கிறது, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, அப்புறம் எஃப்ஐஆர் போடுறதுல அந்த சிக்கல், அந்த எஃப்ஐஆர் இந்த வார்த்தைகளுடைய தன்மை, இதெல்லாம் திமுகவுக்கு நெகட்டிவ். ரெண்டாவது நெகட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் திமுக காரன், இந்த குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற ஞானசேகரன் திமுக காரன். ஸோ இந்த வழக்கை விரைந்து விசாரித்து கோர்ட்டு கொண்டு போய் இன்றைக்கு தீர்ப்பு வந்து விட்டது. தண்டனை வரும் ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் அந்த சார் என்பதற்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. பாதியிலே வந்து நீதி வந்தால் எப்படி அப்படிங்கிறாரு, ஏன் இத்தனை வேகம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன பாஜகவுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு நீண்ட நெடிய வார்த்தைகள் அடங்கிய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கார். உண்மை. ஆனால் இந்த யார் அந்த சார் அப்படின்ற விவரம் தண்டனை அறிவிக்கப்படுகிற நாளன்று வெளிவருமா நமக்கு தெரியாது. அதற்குள் ஏன் இவ்வளோ அவசரமாக ஒரு கண்டனத்தை கொண்டு வந்து பதிவு செய்கிறார்கள்னு தெரியல. ஒருவேளை திமுக இப்படிப்பட்ட விஷயத்தை மறைக்கிறது அப்படின்னு வச்சுப்போமே, குற்றப்பத்திரிகையில் யார் அந்த சார் இல்லை, இவங்க விசாரணையில் வந்து அப்படி அந்த மாதிரி இல்லை, அந்த ஞானசேகரன் வந்து தன்னுடைய மொபைல் ஃபோனை ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தார், அதனால் ஃபோனே வரல, ஃபோன் வந்தது மாதிரி நடித்தார், ஆ சொல்லுங்கள் சார், ஆ சரிங்க சார் நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரே தவிர ஃபோனே வரல அப்படிங்கிறாங்க. சரி, இந்த விஷயத்தை, இந்த உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரிய செய்வதற்கு இன்னும் வாய்ப்பு பாஜகவுக்கு இருக்குது. ஏனென்றால் இந்த வழக்கு நடந்தவுடன் டெல்லியிலிருந்து உமன் கமிஷன் வந்தாங்க. உமன் கமிஷன் மெம்பர்ஸ் 5-6 பேர் வந்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை விசாரித்தார்கள். அதன் பிறகு பிரிலிமினரி என்கொயரி, முதல் கட்ட விசாரணை நடத்தி அத்தனை போலீசாரையும் அழைத்து விசாரித்தார்கள்.
Annamalai சொன்னார்ல, அப்போதைய மாநில தலைவர் annamalai, யார் அந்த சார் என்ற உண்மை வரவில்லை என்றால் நான் சிடிஆரை வெளியிடுவேன். யார்? ஞானசேகரனுடைய ஃபோனுடைய டீட்டெயில், செல்ஃபோன் இந்த டீட்டெயில் ரெக்கார்ட்ஸ், கால் டீட்டெயில் ரெக்கார்ட்ஸை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார்ல. இப்பவும் கெட்டு போல. தீர்ப்பே ஒரு வேளை வரட்டும், என்ன வேணா வரட்டும், யார் அந்த சாரை திமுக மறைப்பதாக வைத்து கொண்டால், உண்மையிலே திமுக இதில் கேம் ஆடுது, ஒரே ஒரு குற்றவாளி, அது யாருமே இல்லைன்னு சொல்லி தமிழிசை சொல்கிறாங்களே, உண்மை. அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு மத்திய அரசு உமன் கமிஷன் மூலமாக நடத்திய விசாரணை கமிஷன் சிடிஆர் யார்கிட்ட இருக்கு? சிடிஆர் நீங்கள் நினச்சா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எடுத்து வெளியிட முடியும். பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சிடிஆர் வெளியிட்டோம். அவன் யார்கிட்ட பேசினா, யார்கிட்ட கான்டாக்ட் வச்சிருந்தா, அவங்களாம் திமுக ஏன் என்கொயரி பண்ணல, திமுக போலீஸ் ஏன் என்கொயரி பண்ணல? சரி, அதில் பர்டிகுலராக இந்த நபருக்கு தொடர்ச்சியாக ஃபோன் செய்திருக்கிறான், அந்த நபருக்கு தான் பெண்களை சப்ளை செய்திருக்கிறான், ப்ரூவ் பண்ணுங்க. திமுக முகத்திரையை கிழிப்பதற்கு பாஜக அதிமுக கூட்டணிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. தண்டனை வரும் வரட்டும், அதன் பிறகு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பாளரை திமுக அறிவித்திருக்கிறது. இந்த வேட்பாளர்கள் தேர்வில் திமுக தலைமை மகிழ்ச்சியாக இருக்குதா? திமுக நிர்வாகிகள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? நல்ல வேட்பாளரை தேர்ந்து விட்டோம் அப்படின்ற ஒரு மனநிறைவோடு இருக்கிறாங்களா?
4 வேட்பாளர்களுக்கான வாய்ப்பு திமுக கிடைத்திருக்கிறது. அதில் ஒன்று கூட்டணி ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் நடிகர் கமலுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ப்ரெஸ் நோட் கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற 3 இடம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விவாதம் தொடர்ச்சியாக இருந்து வந்தது. வில்சனுக்கு அந்த எம்பி சீட் உறுதி செய்யப்பட்டு விட்டதாக எல்லாரும் சொன்னாங்க. காரணம், பல தீர்ப்புகளை வாங்கி கொடுத்து விட்டார், அதனால் அவருக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி வில்சனுக்கு வந்து விட்டது. சரி, அடுத்து அப்துல்லா, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு நிச்சயமாக ஒரு இடம் ஒதுக்கப்படும். ராஜ்யசபாவில் அப்துல்லா நல்லா ஸ்கோர் பண்ணார், நல்லா பேசினார். அதிலும் குறிப்பாக ஒரு விவாதத்தில் அது நிறைய ட்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க திமுகவில். We Dravidians, திராவிடன் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அப்துல்லா ஸ்பீச் ஒரு கட்டு மட்டும் வந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய தேசிய பற்றுதலை யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. நான் இஸ்லாமியர், என் தந்தை இஸ்லாமியர்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது இந்த நாட்டை விட்டு போவதற்கு. ஆனால் இந்த நாட்டிலே நாங்கள் இருந்து விட்டோம். நான் தமிழ் பேசுகிற முஸ்லீம். அதனால் நாங்கள் இந்த இந்திய நாட்டை நேசிக்கிறோம். நாங்கள் திமுக தான். ஆனால் எங்களை பார்த்து நீங்கள் இந்திய நாட்டுடைய விசுவாசியா, நீ பக்தி இருக்கா உங்களுக்கு இந்திய நாடு மேலே அப்படின்னு கேள்வி கேட்குற உரிமை கிடையாதுன்னு பேசுவார். அது பயங்கர ட்ரோல் ஆகும். அதனால் நல்லா ஸ்கோர் பண்ணார். அப்புறம் ரெண்டாவது திருச்சி சிவா பலமுறை ஒரு அப்துல்லாவுக்கு வாய்ப்பு கொடுப்பார் பேசுவதற்கு. அந்த அடிப்படையில் நிச்சயமாக அப்துல்லாவுக்கு இந்த முறை எம்பி உறுதினாங்க.
அவரை திடீர்னு காலி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக சேலத்தை சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர் எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு பெண் இந்த முறை எம்பியாக போகிறாருன்னு ஒரு 2 நாளாக செய்தி வந்துட்டு இருந்தது. அது வேறு யாரும் இல்லை, கவிஞர் salma. என்னென்னா, இந்த பதவி எனக்கு வேண்டும் என்று முதலமைச்சரையும் பார்த்து மனு கொடுத்தார், துணை முதலமைச்சரை பார்த்து மனு கொடுத்தார். அது வந்த பிறகு செய்தி வந்து விட்டது, salma வந்து இப்படி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு. ஆனால் salmaக்கு கிடைக்குமானா ஆச்சரியம் தான். ஏன்னா ஒரு 20 வருடங்களாக அவர் எந்த மேடையிலும் திமுக நடத்துகிற அறிவிக்கிற அந்த வழக்கமாக நடத்துவாங்கள்ல, ஆண்டுதோறும் பல பொதுக்கூட்டங்கள், மொழிப்போர் தியாகிகள், அப்புறம் வீர வணக்க நாள், அப்புறம் பட்ஜெட் பொதுக்கூட்டம், இப்படி பல பொதுக்கூட்டங்களை திமுக அறிவிக்கும். அந்த இடத்துலலாம் வந்து salma வந்து ஒரு ஸ்டார் கேட்டகரி பேச்சாளராக பங்கேற்றது மாதிரி முரசொலியில் வரல. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக வெளிநாட்டில் ட்ராவல் பண்ணி பல வெளிநாட்டு கட்டுரைகள்லாம் ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருப்பாங்க. திடீரென்று 20 ஆண்டுகள் கழித்து ஏற்கனவே ஒரு தடவை தேர்தல் நின்று தோற்று போயிட்டாங்க. அது வந்து நேரு தோற்கடித்தார்னு கூட திமுக எழுதுவாங்க. salma வெற்றி பெற்றிருந்தால் அமைச்சராகி விடுவார், அதனால் நேரு தோற்கடித்து விட்டார்லாம் எழுத வச்சாங்க, எழுதுனாங்கன்னு. அந்த அடிப்படையில் திடீரென்று salmaக்கு ஒரு யோகம் அடித்திருக்கிறது. ஸோ 3 இடங்கள் இதில் wilson வந்து உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இதில் லக்கி பிரைஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா salmaக்கும் எஸ்ஆர் சிவலிங்கம். அதிலே குறிப்பாக எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு எப்படின்னா, அமைச்சர் பொன்முடி வந்து பதவியிறக்கம் செய்யப்பட்டார். அமைச்சர் பதவியிறக்கம் செய்யப்பட்ட பிறகு உடையார் சமுதாயத்திற்கு ஒரு அமைச்சர் கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுக்கலன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தை சேர்ந்த அந்த மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த யாராவது ஒரு எம்எல்ஏக்கு அது உடையார் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கலாம் என்ற பேச்சு இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் அந்த கேட்டகரியில் அந்த ஒரு சமுதாயத்தை கவர் செய்வது போல இவருக்கு கொடுத்து விட்டதாக சொல்லிக் கொள்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், அவருக்கு வந்து கடந்த எம்பி தேர்தலில் கள்ளக்குறிச்சி சீட்டு வந்து கொடுப்பதாக இருந்தது எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு. ஆனால் ஏவாவேலுக்கு அவருக்கு பிடிக்கல. அதனால் தன்னுடைய வேட்பாளராக இருந்த மலையரசனை கொண்டு வந்து விட்டார். எல்லா மாவட்டத்திலையும் பாலிடிக்ஸ் பண்ணுற ஒரே திமுக இரண்டாம் கட்ட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏவாவேலு தான். தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு ஒரு ஹேண்ட் இருக்கும். எல்லா மாவட்டத்திலும், கோயம்புத்தூர் இருக்கும், கரூர் இருக்கும், நாகப்பட்டினம் இருக்கும், கன்னியாகுமரி வரை வைத்திருப்பார். காரணம், அவருடைய ஒரே எய்ம் வந்து பொதுச் செயலாளர், திமுக பொதுச் செயலாளர் ஆகணும். அதுக்காக தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய அதிகாரத்தை, ஆளுமையை வந்து பரப்பியிருப்பார். அதில் காலியானவர் தான் எஸ்ஆர் சிவலிங்கம். ஸோ இப்போ அதுக்காக கொடுத்துருக்குறான்றாங்க. என்ன சொல்கிறேன், அவர் அரசியலில் இருக்கிறார் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒரு வலிமையான இளமையான ஒரு 70-75 வயதுக்கு மேலே நீங்கள் போன முறை கல்யாண சுந்தரத்துக்கு ஒருத்தர் கொடுத்தாங்க திமுகவில். அவங்க ராஜ்யசபாவில் என்ன ஸ்கோர் பண்ணார் நம்ம பார்க்குறோம். ஆனால் கேட்குறேன், வயதானவர்களை நீங்கள் அங்கீகாரம் செய்வது என்பது வேறு. கட்சி வந்து அவர் சொல்லியிருக்கார், ஒரு எஸ்ஆர் சிவலிங்கம், திமுக உழைத்தவர்களை திமுக தலைமை கைவிடாது அப்படின்னு பேட்டி கொடுக்குறார். உழைத்தவர்களுக்கு வந்து கைவிடக்கூடணும்னு யாரும் சொல்ல, கைவிட்டுறணும், அவங்கள வந்து அப்படியே ஓரங்கட்டிடணும்லாம் சொல்ல. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பாஜக நடத்துகிற அரசியல், தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு சமூக விரோத இல்லை மக்கள் விரோத அரசியலை எதிர்த்து போராடுகிற திமுகவுக்கு ஒரு வலிமையான ஒரு 40, 45, 50 வயதுக்குள்ளுகிற இளைஞர்களை அனுப்பினால் அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணிட்டோம், அவங்க மாவட்டத்துக்கு பயன்படுவாங்க. ஆனால் அதுக்காக நான் எஸ்ஆர் சிவலிங்கத்தை குறை சொல்லலை, இவங்க கொடுக்குற கேட்டகரி சொல்கிறேன். அதே தான் salma 20 வருஷமாக அந்த அரசியலே இல்லை, எப்படி ஸ்கோர் பண்ணாங்கன்னே தெரில, எப்படி சிபாரிசில் வந்தாங்கன்னு தெரில.
இல்லை, இப்போ இந்த அடிப்படையில் பார்க்க முடியுமா? ஒரு 2 மைனாரிட்டி ஒரு இந்து அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க, அந்த மாதிரி எடுத்துக்க முடியுமா? wilson ஐ நம்ம வந்து வழக்கு அப்படின்லாம் பார்க்காம ஒரு கிறிஸ்டின், ஒரு முஸ்லீம், ஒரு ஹிந்து அப்படி ஒரு பேலன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இன்னொரு நண்பர் ஒரு எனக்கு பதிவு போடுறார். அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் இந்த மைனாரிட்டி ஓட் பேங்கை குறிவைத்து திமுக எம்பி சீட்டை கொடுத்துருக்குன்னு நான் நம்பலை. ஆனால் அதில் ஒருத்தர் இன்னொருத்தர் பதில் போடுறார், பின்னூட்டம் போடுறார். விஜயை வந்து கார்னர் பண்ணுறதுக்கு தான் wilson உக்கு பதவி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பல பாதிரியார்கள் வந்து wilson உக்கு வந்து அணுக்கமாக இருக்கிறார்கள், நெருக்கமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க.
இது இதில் ஒரு விஜய் அரசியலும் இருக்குது அப்படின்னு.
அதான் சொன்னேன், மைனாரிட்டி அரசியல போய் விஜய்க்காக wilson உக்கு பதவி கிடைத்திருப்பதா ரொம்ப ரொம்ப டூ மச். நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். அதாவது ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் நல்ல லாயர்ஷிப்பு, ஹைகோர்ட்டில் நல்ல லாயர்ஷிப்பு, நிறைய வந்து ஆர்கியூ பண்ணுறாருன்னு சொல்லலாம். ஆனால் கிறிஸ்துவ சமுதாயத்தை, கிறிஸ்துவ பாதிரியார்களை விஜய் பக்கம் போக விடாமல் தடுப்பதற்கு, ஏதோ எல்லா பாதிரியாரும் விஜய் பக்கமே இருக்கிறாங்க, அந்த பாதிரியார்களை ஒருங்கிணைப்பதற்காக wilson உக்கு கொடுக்குறார்கள் சொன்னேன். இப்போ அவங்க கற்பனைக்கு அளவே இல்லை, இஷ்டத்துக்கு எழுதுறீங்க. கண்டிப்பாக சில பலவித கோணங்கள் பார்க்கலாம், அளவுகோல் இருக்குது, கட்சிக்கு உழைத்த அங்கீகாரம் இருக்குது, சீனியாரிட்டி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்காக நீங்கள் எதில் போய் நிற்க வைக்கிறீங்க பாருங்கள், விஜய்க்காக பயந்து போய் wilson உக்கு கொடுக்குறாங்கன்றோம். அது மாதிரிலாம் கிடையாது. இந்து, கிறிஸ்டின், இஸ்லாம் அப்படி பார்க்கல. பட் இதில் லக்கி ப்ரைஸ் salmaவுக்கும் எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கும்ன்றது நான் உறுதியாக சொல்வேன்.
இப்போ இந்த கண்ணோட்டம் மாதிரி பார்க்க போனால் அந்த திராவிட சிந்தனை அப்படின்றதுலையும் விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கான ஒரு முகமாக kamalahassanஐயும் பார்க்கலாம். ஏன்னா நாத்திகம் பேசக்கூடிய kamalahassanஉக்கும் கொடுத்துருக்காங்கன்றனால அப்படியும் இந்த கோணத்தையும்.
இல்லை, அது கூட்டணி ஒப்பந்தத்தில் முடிவான ஒன்று, அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
vaiko போன தடவையே கொடுத்தது வந்து ஒரு நீண்ட காலமாக இருந்தார், அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படிலாம் வச்சு அவருக்கு எம்பி பதவி கொடுக்கப்பட்டாலும் இப்பயும் மீண்டும் ஒருவேளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்ததா, இல்லை தொடக்கத்திலேருந்தே இல்லைன்றது தான் அவங்க தெளிவாக இருந்தாங்களா திமுக தரப்பில்?
இல்லை, முதல்ல அவருக்கு வந்து சொல்லப்பட்டு விட்டது. அதாவது வந்து எம்பி சீட்டு இல்லைன்றதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அவருடைய சமீபத்தில் நடந்த பொதுக்குழுலே பேசியிருப்பார், எனக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்கவில்லை என்றாலும் கட்சியினர் நீங்கள் வந்து இணையதளத்தில் அல்லது வேறு எந்த தளத்திலும் எதிராக எழுதக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதனால் வந்து வாய்ப்பு வந்து இல்லைன்னு தான் மறுத்தாங்க. ஆனால் அவருக்கு சமீப காலமாக மீண்டும் ஒரு எம்பி வாய்ப்பு கிடைத்தால் பணியாற்றுவதற்கு தயார் என்ற ஒரு சிக்னலை கொடுத்திருப்பதாக சொன்னார்கள். எனக்கு தெரிந்தது வயதாகிவிட்டது, நீங்கள் திரும்பவும் அவருக்கு தான் கொடுக்கணும். மதிமுகவில் வேறு யாருக்கு கொடுக்க முடியும்? mallaisatya கொடுத்தா duraivaiko சும்மா இருப்பாரா? உண்மையிலே நியாயமாக எல்லா கூட்டணி கட்சிக்கும் 2 எம்பி இருக்காங்க லோக்சபாவில், மதிமுகவுக்கு 1 தான். அப்போது மார்க்சிஸ்ட்டுக்கு 2, இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கு 2, இப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைக்கு 2 இருக்கும்போது மதிமுகவுக்கு 2 எம்பி இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? vaiko எனக்கு பதில் mallaisatya கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் சண்டை பெருசாக போயிருக்கும், அது முடிஞ்சிருக்காது பாவம்.
இந்த புதுசாக சண்டை வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே இருக்க சண்டை முற்றுப்புள்ளி ஆகிடுமா? ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இருக்கக்கூடிய சண்டை. ஏன்னா வியாழக்கிழமை ஒரு கெடு விதிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே மன உளைச்சலில் இருக்கேன்னு பொதுக்கூட்ட மேடையிலேயே அன்புமணி வந்து சொல்லியிருக்காரு. நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நான் வியாழக்கிழமைக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. வியாழக்கிழமை என்ன பதில் இருக்கும்? இந்த சண்டை சுமூகமாக முடிஞ்சிருமா இல்லை தொடருமா?
சிங்கத்திற்கு வயதானாலும் சீற்றம் குறையவில்லை அப்படின்னு 2 முறை பேட்டியில் சொன்னார். சிங்கத்திற்கு கால்கள் பழுதுபடவும் இல்லை, சீற்றமும் குறையவில்லை. அதனால தான் அந்த நீச்சல் அடிக்கிற காட்சியெல்லாம் வீடியோ வெளியே வந்தது. அவருக்கு சிங்கம் வந்து யாரை சொல்லிக்கிறார் நமக்கு தெரியும், அவர் தான் சிங்கம். அவருக்கு கால் பழுதுபடவில்லை, சரி, சீற்றம் குறையவில்லை, சரி. இந்த பிரச்சனை யாரோட? ஏதாவது கௌரவ தலைவர் GK மணியோட சண்டையா உங்களுக்கு? இல்லை வன்னியர் சங்க தலைவர் பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி அந்த மாதிரி நிர்வாகிகளோட சண்டையா? யாரோட சண்டை போடுறீங்க? துணை பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் கிட்ட சண்டை, இல்லை பொருளாளர் thilakbama வந்து தன் பேச்சை கேட்காமல் தனி ஆவர்த்தனம் செய்கிறார், அவரோட சண்டை இல்லையே. போயும் போய் உங்கள் மகன் anbumaniramdoss கிட்ட தானே சண்டை. என்ன சண்டை? அதுவும் பேரனை ஒரு பதவியில் அமர்த்த சொல்கிறார், அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது anbumaniramdoss. தன்னுடைய மகள் வயிற்று பேரனை கொண்டு வந்தால் கட்சி இளைஞர்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போவார் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ராமதாஸ் நினைக்கிறது சரியா தப்பா, இல்லை அன்புமணி வந்து அந்த பதவியை வந்து விட்டு கொடுக்குறது சரியா தப்பாலாம் நமக்கு தெரியாது. அது கட்சிக்காரங்க முடிவு பண்ணுற விஷயம். ராமதாஸ் முடிவு செய்தால் அல்லது anbumaniramdoss முடிவு செய்தால் கட்சிக்காரங்க ஏற்றுக்க போகிறாங்க. ஆனால் இந்த நிமிடம் வரை டாக்டர் ராமதாஸ் எந்தவித சமரசத்துக்கும் தயாராக இல்லை. இவ்வளோ நாளாக வந்து அப்படியே கொஞ்சம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கூட சமூக முன்னேற்ற சங்கம்னு சொல்லி அவங்க படிக்க வைக்கிறதுக்காக ஒரு நடத்துகிறாங்க. போட்டித் தேர்வில் எழுதி அரசு ஊழியர்களாக வர வேண்டும் என்று ஒரு அமைப்பு, SMS, அந்த சமூக முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஒரு கூட்டம் நடத்துகிறார். அதில் சில விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இந்த கட்சி அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல mukundhan சரியாக இருப்பார், அவரை வன்னியர் சங்க தலைவராகவும் இளைஞரணி சங்க தலைவராகவும் நியமிக்கப் போகிறேன். அது அன்புமணி ஏற்றுக்கிட்டாதான் நான் சமரசத்துக்கு வருவேன், இல்லைன்னா இத்தனை நாள் கொடுத்த பேட்டி வேறு, வியாழக்கிழமை கொடுக்க போகிற பேட்டி வேறு. அதான் என் மீடியாலாம் கேட்டாங்க, இந்த கூட்டத்துக்கு கூட அன்புமணி வரவில்லையே, என்ன சொல்ல போகிறீங்கன்னு. வியாழக்கிழமை உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன்ட்டு போயிட்டார். ஆனால் அவர் நேற்று இரவு வரை எடுத்த முடிவு, நமக்கு கிடைச்ச தகவல், இந்த கூட்டத்திற்கு முதல் நாள் இப்போ மாநாடு நடத்தி களைப்பாக இருப்பார்கள், ஓய்வு எடுத்து கொண்டிருக்கார்கள் சொன்னார்ல, அதிலிருந்து இதுவரை யாரெல்லாம் வரலையோ எல்லோரையும் நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை போடுவதற்கு டாக்டர் ramdoss தயாராக இருக்கிறார். இப்படிதான் தகவல் வருது.
இல்லை, ஒரு பேட்டியில் யாரையும் அதெல்லாம் நீக்க போகிறதில்ல, அன்புமணி மேலே நான் நடவடிக்கை எடுத்துருவேனா அப்படிலாம் பேசினார். gkmani ஒரு கட்டத்தில் இரண்டு பேருக்குமான பிரச்சனை சுமூகமாக தீர்ந்து விட்டது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார்.
அதெல்லாம் உண்மைதான். ஆனால் தருமபுரியில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகியுடைய படத்திருப்பிழாவில் டாக்டர் anbumaniramdoss கலந்து கொள்கிறார். அங்கே என்ன பேசுகிறாருன்னா, எனக்கு ஒரு மாதமாக மன உளைச்சல், ராத்திரியில் தூக்கம் வரல, காலையில் எழுந்து எனக்குள்ளே நான் கேள்வி கேட்டுக்கொள்வேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசினேன். அப்போ கூட வந்து என்ன சொல்கிறாரு, ஐயாவுடைய கனவுகளை நிறைவேற்றுவது தான் என்னுடைய முதல் பணி, கட்சி தலைவராகவும் மகனாகவும் எனக்கு அந்த ஆசை இருக்கிறது, கடமை இருக்கிறது, இதெல்லாம் சொல்கிறார்ல. அங்கே போய் முகுந்தனை நான் ஏற்றுக்கிறேன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? குடும்ப அரசியல் கட்சி, எங்கள் குடும்பம் வந்து அரசியலுக்கு வந்தால் நீங்கள் முச்சந்தில் நிறுத்தி சவுக்கால் அடியுங்கள், இதெல்லாம் வந்து பேசி பலன் இல்லை, எல்லாம் வந்தாச்சு. சௌமியா அன்புமணியை வந்து தருமபுரியில் தேர்தல் நிறுத்தியாச்சு. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, முகுந்தனை நீங்கள் கட்சி பதவியில் அமர்த்தினால் சௌமியா அன்புமணிக்கு கட்சியினுடைய முக்கியமான பதவி தரணும், துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஒரு பதவி கொடுக்கணுங்கிறார். அதான் ஏற்கனவே பசுமை தாயகத்தில் sowmiyaanbumani இருக்கிறாங்களே, அந்த பதவியில் இருக்கட்டும்ன்றார் ramdoss. இல்லை இல்லை, கட்சிக்குள்ளே இருக்கணும். அப்போ என்னன்னா, கட்சிக்குள்ளே தன்னுடைய வலிமை வந்து அதிகரிக்கப்பட வேண்டும் என்று அன்புமணி விரும்புகிறார். தன்னுடைய மனைவி வரணும், இல்லை தனக்கு வேண்டப்பட்ட நபர்கள் இருக்கணும்னு நினைக்கிறார். அதில் என்ன பிரச்சனைனா, இப்போ mukundhan வந்தால் நிச்சயமாக பல்வேறு குறுக்கீடுகள் வரும், தேர்தல் நேரத்தில், கேண்டிடேட் விவகாரத்தில் பிரச்சனைகள் வரும். அதனால் இவர் வந்து வேண்டாம், ஒரு பவர் சென்டர் இருந்தால் போதும் நினைக்கிறார். ஆனால் தான் இருக்கும் போதே தன்னுடைய பேரனை கட்சி பதவியில் அமர்த்தி விட்டு போக வேண்டும் என்று டாக்டர் ramdoss விரும்புகிறார். அதனால் நாளைக்கு அவர் நீக்க போகிறாரா நீக்க மாட்டாரா, திரும்பவும் நாளைக்கு வழவழா குழகுழான்னு பேட்டி கொடுத்து முடிப்பாரா தெரியாது. ஆனால் முகுந்தனை பதவியில் அமர்த்தாமல் ramdoss ஓயமாட்டார். இதுதான் தைலாபுரத்தில் சொல்லப்படுகிற தகவல். அதுவும் என்ன சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை நான் பேட்டி கொடுப்பேன், வாரந்தோறும் வியாழக்கிழமை பேட்டி கொடுப்பேன். இந்த பேட்டி கொடுப்பதற்கு முன்பாக புதன்கிழமை இன்றே கடைசி நாளில் அன்புமணி கன்கரன்ஸ் கொடுத்துடணும்.
கொடுத்தா மட்டும்தான் அவர் தலைவராக நீடிப்பார். முகுந்தனையும் ஏற்றுக்கணும், தலைவராக நீடிக்கலாம். இல்லைன்னா செயல் தலைவர் தான். ஒருவேளை போட்டி பொதுக்குழு கூட்டி டாக்டர் ராமதாஸை நீக்குகிறோம் அப்படின்னு அன்புமணி ஒரு நடவடிக்கை, அது எக்ஸ்ட்ரீம் போவாரான்னு தெரில, போவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த மாதிரி முடிவு அன்புமணி எடுத்தாலும் ramdoss தயாராக இருக்கார். கூட்டத்தை கூட்டு, தேர்தல் அங்கீகாரம் உனக்கு தான் இருக்குது, கட்சி நிர்வாகிகள் உன் பக்கம் இருக்கிறாங்க, கூட்டத்தை கூட்டி என்னை நீக்கு, அதுக்கப்புறம் நடக்கிறத பார் அப்படின்ற அளவுக்கு ஒரு கோபதாபத்தோடு தான் இருக்கிறார். புதன்கிழமை மாலை இரவுக்குள்ளே வந்து அன்புமணி சொல்வாரா அல்லது வியாழக்கிழமை மீண்டும் ஒரு எச்சரிக்கை நோட்டு கொடுப்பாரா தெரியாது. ஆனால் தைலாபுர கலேபுரம் வியாழக்கிழமை முடிவுக்கு வரும். ஏன்னா gkmani ஒரு ஒப்பந்த திட்டத்தோடு போயிருக்கார், சொல்லியிருக்கார் அன்புமணி இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு கட்சி நகர்த்த முடியாதுன்னு. அன்புமணி விட்டா 10 ஆள் இருக்காங்க, நான் சொல்கிற ஆள் வச்சு கட்சி நடத்துவோங்கிறார். ஸோ அன்புமணியே வேண்டான்ற அளவுக்கு ramdoss சொன்னதுனால gkmaniக்கு ஒன்றும் புரியல. அதனால் தடுமாற்றத்தோடு தான் gkmani வெளியே வந்திருக்கிறார். வியாழக்கிழமை அவர் பேட்டி முடிந்த பிறகு நம்ம இன்னொரு தடவை பேசுவோம்.
நன்றி.
நன்றி.